கடவுளுக்கு நன்றி, வந்திருக்கும் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி. நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருநூறு பக்கத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன். அங்கேருந்து ஆஸ் யூஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது, சினிமாலேயும் ஆர்வம் இருந்தது. சின்ன வயசுல கிராமத்துல நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசுல ஆழமாக பதிஞ்சிருந்துச்சு. ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தேன். சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுட்டே இருக்கலாம் ரெகுலராக. அதை நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சி தான் இருந்தாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். ஆஸ் யூஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிற மாதிரி +2 முடிச்சிரு, அடுத்து டிகிரி முடிச்சிரு, அடுத்து ஒரு வேலையை வாங்கிரு அப்படின்னாங்க. அதுலேயே என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி. கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கிடைச்சி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகணும். அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளையாண்டுட்டு இருந்ததுனால நேஷனல் பி டீம் வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்தேன். அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன். ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி, ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன். ஸோ தோனி, விராட் கோலி, அஸ்வின் பிரதர், சுரேஷ் ரெய்னா, இது மாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்ச் நான் விளாண்டுருக்கிறேன். பட் அங்குள்ள சூழ்நிலையால, திரும்பியும் குடும்ப சூழ்நிலையால என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை. So back to cinema. அங்கே இருக்கும் போதே நான் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன். இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன். இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு. இந்த கோவிட் லாக்டவுனில் I was thinking, நம்ம இது வரைக்கும் குடும்பம், அண்ணன் தம்பி இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்துட்டோம். இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணணும்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல. வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். இப்படியே கடன், லோனு, அப்புறம் வீடு கட்டு, நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான். அப்போ யோசிச்சு வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமா தொடர்ந்து வந்தேன். இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பை பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் 10-15 வருஷமா சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க, இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல, லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம். எனக்கு வந்து ஒரு 3 வருஷம் தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே prabhu solomon சாரோட ஒரு டிராவல் இருந்துச்சு. அது இந்த இயர் ரெண்டுல ஆரம்பிக்க போகிறோம். பட் அதை தாண்டி அண்ணன் வந்து நான் ஒரு ஆக்சிடென்டா ஒரு சின்ன ஒரு மீட்டிங்ல தான் பார்த்தேன். அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் 1 நடந்துச்சு. இப்போ அதுக்குள்ள பிப்ரவரி 14 படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம்ன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல, ஆனா இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம், நம்ம கரெக்டான ஆட்கள்ல போய் சேரணும்.
இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எக்ஸைட்டடாக இருக்குது. I think I'm at the right place at the moment. நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லாரும் நினைச்ச மாதிரி. இப்போ அங்கே உட்கார்ந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு 3 வருஷத்துல ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு டேரக்டரும், அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமா லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு கிடைக்கல, தெரியல. ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி. வேற என்ன சொல்றது, ஒரு 1 2 பாசிட்டிவ் பர்சனோட இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதா ஒரு பாசிட்டிவ் பர்சனா ஆகும், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாவே எல்லாருமே பாசிட்டிவ், படமும் நல்லா பாசிட்டிவா சூப்பரா எனர்ஜெட்டிக்கா வந்திருக்கு. அதை தாண்டி அதை கரெக்டா சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும். அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தாரு. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் நம்ம பார்க்கலாம். நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் வீடியோஸ் தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த படம் வந்து prabhu solomon சொன்ன மாதிரி, prabhu solomon சார் சொன்ன மாதிரி நட்புக்கும் கற்பு இருக்கு அப்படின்றது தான் ஒன்லைன். நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா சொல்லுங்க, தரவா என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லாம நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஹோல் யூனிட்டே இதுல பாசிட்டிவா இருந்ததுனால படமும் பாசிட்டிவா பிஸியா வந்திருக்கு. சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. நன்றி.